எவ்வளோ பாத்திரம் சிங்க்ல போட்டு வச்சிருக்கு. சாப்பிட்டா யாருக்கும் பாத்திரத்தை கழுகுறது இல்ல, எல்லாருமே சிங்க்ல கொண்டு போடுறது. ஒத்த ஆளா எல்லாமே நானே பண்ணிட்டு இருக்கணும். நேரம் கெட்ட நேரத்துல தண்ணியும் வர மாட்டேங்குது. இந்த வெயில் காலத்துல பாத்திரம் இருக்கு, வீட்டுல ஒரு குடிக்க தண்ணி இருக்க மாட்டேங்குது.
ஹலோ, என்ன சிட்டு, எதுக்கு ஃபோன் பண்ணிருக்க? ஒரு நாளும் பண்ண மாட்டேன், இன்னைக்கு பண்ணிருக்க.
ஏக்கா, தெரு பைப்ல தண்ணி வருதாக்கா? இங்க வீட்டுல தண்ணி தீந்து போயிட்டாக்கா, பாத்திரம் போட்டு போட்டுலயே இருக்கு.
சிட்டு, ஒரு நிமிஷம் நில்லு, நான் இந்த தண்ணி வருதான்னு பார்த்துட்டு.
சரி அக்கா, நான் லைன்ல இருக்கேன், நீங்க பார்த்து சொல்லுங்க.
சிட்டு, லைன்ல தானே இருக்க? தண்ணி வருது, நீ சீக்கிரம் குடத்தை கொண்டு வா. இருக்க குடத்தை எல்லாம் கொண்டு வா, நிறைய தண்ணி வந்துட்டு இருக்கு இன்னைக்கு.
சரி அக்கா, நான் இப்ப வாரேன்க்கா.
ஏக்கா, தண்ணி இப்பவா வந்து நளினி அக்கா? சுபத்ரா, எங்க நிக்க? தட்டு மேல நிக்க. கொஞ்சம் முன்னாடி தான் வந்திருக்கு பாரு. நான் இப்பதான் வந்தேன், ரெண்டு குடத்தை கொண்டு வந்தேன். வீட்ல தண்ணி இல்ல, அதான் இந்த சரி இங்க தண்ணி வருதான்னு பார்க்க வந்தேன். பார்க்கும்போது தண்ணி வந்துட்டு இருக்கு. என்ன சிட்டு, ஒரு நாளுமே தெரு பைப்பு வர மாட்டேன், என்ன வந்திருக்க, அதிசயமா இருக்கு. என்ன மாமியார் விட்டாளா உன்ன?
ஏக்கா, வீட்டுல சுத்தமா தண்ணி இல்லக்கா, பாத்திரம் போட்ட போட்டுலயே இருக்காக்கா. பாத்திரத்தை வாஷ் பண்ணிட்டேன், தேய்ச்சி போட்டிருக்கேன், தண்ணி இல்ல கழுகக்கு. அதான் சுந்தரி அக்காவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், அக்கா சொன்னாங்க தண்ணி வருது, அதான் ரெண்டு குடத்தை எடுத்துட்டு வந்தேன்.
சரி சிட்டு, ரெண்டு குடத்தை எடுத்துட்டு போகட்டு. நீங்க தான் எடுத்துருப்பீங்களா ஏற்கனவே. அவ ரெண்டு குடத்தை எடுத்துட்டு போய் வீட்டுல உள்ள வேலையை ஆக வேண்டிய வேலையை அவ பாக்கட்டு. சுந்தரி, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? நாங்க நேத்தையே குடத்தை கொண்டு வச்சிருக்கோம். நாங்க குடத்தை நேத்தையே கொண்டு வைக்கணும். அவ இப்ப வந்தா இப்ப வந்தோன்னு எடுத்துட்டு போட்டுன்னு சொல்ற. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? என்னக்கா, நீங்க இவ்வளவு நேரம் எடுக்க தானே செய்தீங்க? அவ இப்ப வந்திருக்கா, சரி ரெண்டு குடத்தை எடுத்துட்டு போகட்டு, அதுக்கப்புறம் நீங்க எடுக்கலாம். ஏ கமலா, நாங்க இங்க எல்லாரும் நிக்கிறோம் இல்ல, தண்ணிக்கு தான் நாங்களும் எல்லாரும் நிக்கிறோம். குடத்தை வச்சிட்டு இருக்கோம், அதை நீக்கி போட்டுட்டு உனக்கு குடத்தை வச்சு எடுக்கிற, நீ வந்தா எடுக்கிற. ஏமா, நீங்க இத்தனை குடம் தண்ணி புடிச்சிருக்கீங்கல்ல, நான் ஒரு குடம் கொண்டு வந்திருக்கேன், அந்த குடத்தை புடிச்சிட்டு போனா என்ன? என்ன நளினி இப்படி பண்ணிட்ட? புடிச்ச தண்ணி தள்ளி போட்டுட்ட. நீங்க எல்லாரும் எடுக்க தானே செய்வீங்க? ஆமா, நாங்க இவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கோம், நாங்க தண்ணி புடிச்சு போகல. நீங்க வந்தீங்க, பைப்ல கொண்டு வச்சீங்க, வந்தா எடுத்துட்டு போகணுமா? நீங்க காத்தெல்லாம் நிக்க மாட்டீங்களோ?
கமலாக்கா, கமலாக்கா, வருத்தப்படாதீங்க அக்கா. எனக்கு குடத்தை எடுத்துட்டு போங்க அக்கா. எனக்கு குடத்துல தண்ணி இருக்காக்கா, எடுத்துட்டு போங்க அக்கா.
இல்ல சுந்தரி, பரவாயில்ல. தண்ணி வேணும்ல உங்களுக்கு, அதை எடுத்து கொடு சுந்தரி. எனக்கு வேண்டாம், நான் வீட்ல கொஞ்சம் தண்ணி இருக்கு, நான் அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுவேன். இல்லாட்டா குளத்துல போயாவது நான் தண்ணி எடுத்துட்டு வரலாம்.
நளினி அக்கா, இருந்தாலும் நீங்க இப்படி பண்ண கூடாதாக்கா. ஒருத்தவங்க தண்ணி புடிச்சிட்டு தானே இருக்காங்க அக்கா. அதை நீங்க அப்படியே அந்த தண்ணியை நீங்க தள்ளி போட்டுற கூடாதுல அக்கா.
ஆமா, நாங்க தண்ணி வரணும்னு காலம் ஃபுல்லா இருந்து காத்துட்டே இருக்கணும். நேத்தேக்கே குடத்தை கொண்டு வைக்கணும். அவங்க வந்ததும் எடுத்துட்டு போகணுமா?
ஏ சிட்டு, நீ தண்ணி பிடிக்கலையா? தண்ணி பிடிக்காம போயிட்டு இருக்க?
இல்லக்கா, பரவாயில்லக்கா, நான் வீட்டுக்கு போறேன். அங்க வேற ஏதாவது கிணத்தடியில போய் ரெண்டு குடம் தண்ணி அடிக்காக்கா. இதுல அவங்களுக்கே பத்தாதக்கா. இதுல நானு நின்னுட்டு அப்புறம் சண்டை தான் வரும். அது நான் போறேன்க்கா.
இப்போ உங்களுக்கு சமாதானம் ஆகிருக்கமே. இப்படி என்னைக்குமே இந்த வாரவங்களை எல்லாரையும் சண்டை போட்டே விரட்டுங்க. தண்ணியை கொடுக்கவே செய்யாதீங்க. நீங்க ரெண்டு பேருமே தண்ணி எடுத்து நிறைங்க.
என்ன மகாராணி, ரெண்டு குடத்தை கொண்டு போன, தண்ணி கொண்டு வரலையா? மகாராணிக்கு அடுத்தவங்கள்ட்ட கதை பேசாம இருக்க முடியாது.
நான் கதை பேச நீங்க கண்டுட்டு இருந்தீங்களா? ஆ, தண்ணி வீட்டுல இல்லைன்னு சொல்லிட்டு தண்ணி எடுக்க போனேன், அங்க தண்ணி வரல, அதான் திரும்ப குடத்தை கொண்டு வந்தேன்.
இந்த பாத்திரம் எல்லாம் காலத்தே சிங்க்ல இருக்கு. எவ்வளவு நேரம் ஆகுது இந்த பாத்திரத்தை தேய்ச்சி எடுக்கிறதுக்கு? உனக்கு பாத்திரம் தேய்ச்சி எடுக்க அவ்வளவு கஷ்டம் இல்ல?
சரி, பாத்திரம் தேய் பாத்திரம் தேய்ன்னு என்ன சொல்றீங்கல்ல, வீட்டுல எங்க தண்ணி இருக்கு? பைப்ல தண்ணி வருதா? எந்த தண்ணி வச்சு நான் பாத்திரம் தேய்க்கிறது?
ஏ மகாராணி, உன்கிட்ட என்ன வாய் கொடுக்க முடியாது. வாய் கொடுத்தா எனக்கு வாய் தான் கடுக்கும் அப்புறம்.
நான் சொன்னேனா என்கிட்ட வாயை கொடுங்கன்னு? ஆ, நான் ஒண்ணும் சொல்லவே இல்லைல. நீங்க தான் வந்தீங்க, நீங்க தான் என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. எதுக்கு சும்மா சும்மா இருந்து வந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
எதுக்கு நீங்க இங்க ரெண்டும் இவ்வளவு சவுண்ட் போட்டு இருக்கீங்க? ஃப்ரண்ட் வரை கேக்குது. ரோட்ல போறவங்க எல்லாம் பாத்துட்டு போறாங்க. இவ்வளவு சவுண்ட் கேக்குது, அப்படி என்ன ரெண்டும் சவுண்ட் போட்டு இருக்கீங்க?
ஏம்மா, உன் மருமகள்ட்ட கேளும்மா. உனக்கு பிடிச்ச தங்க மருமக பாத்தியா? அதான் அவ இப்படி வாய் கொடுத்துட்டு இருக்கா.
ஏம்மா, என்னம்மா நடந்து உங்க ரெண்டு பேருக்கும்? ஏம்மா இவ்வளவு சவுண்ட் போட்டுட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? என்ன சிட்டு, நீ யாரும் கொஞ்சம் பொறுமையா போக கூடாதா?
ஏத்தா, நான் அவங்கள ஒண்ணுமே பண்ணல அத்தா. காலையிலேயே தண்ணி வரல, பாத்திரம் போட்ட போடல இருக்கு. நான் பாத்திரத்தை தேய்ச்சுட்டேன், கழுகி எடுக்க தண்ணி இல்ல.
அதுக்கா ரெண்டு பேரும் இவ்வளவு சவுண்ட் போட்டுட்டு இருக்கீங்க?
ஏத்தா, தண்ணி வராம நான் எப்படி பாத்திரத்தை கழுகி எடுக்க முடியும்? நான் தண்ணி வரலன்னு சொல்லிட்டு ரெண்டு குடத்தை தூக்கிட்டு தெரு பைப்புக்கு போனேன். அங்க இருந்து தெரு பைப்புல எல்லாருக்கும் சண்டை. சரி, நான் அங்க நிக்க வேண்டான்னு எடுத்துட்டு வந்துட்டேன் பைக் குடத்தை.
சரி சிட்டு, நீ ரூமுக்கு போ. வேற வேலை இருந்தா போய் பாரு. தண்ணி வந்த அப்புறம் பாத்திரத்தை கழுகி எடுக்கலாம். எதுக்குமா நீ அவகிட்ட இவ்வளவு சவுண்ட் போட்டுட்டு இருக்கீங்க? வெளியில போறவங்க எல்லாம் பார்த்துட்டு போறாங்க, அசிங்கமா இருக்கேம்மா.
நான் சவுண்ட் போடி, உன் மருமக சவுண்டே போடல பாத்தியா? எனக்கு சவுண்ட் தான் வெளியில கேக்குது, உன் மருமகளுக்கு சவுண்ட் ஒண்ணும் வெளியில கேக்கல.
அதுக்கு சொல்லலம்மா, எதுக்கு சவுண்ட் போடுறீங்க ரெண்டு பேரும்? அதை தான் நான் சொன்னேன்.
என்ன வரத்து வார உன் மருமக, ஒரு வயசான கிழவின்னு கூட பார்க்காம அப்படி வந்துட்டு நிக்கா. இவளெல்லாம் எப்படிதான் வளர்த்தாங்களோ வீட்ல.
ஏம்மா, தண்ணி வரலன்னா அவ என்ன பண்ண முடியுமா? ஆ? நானும் எல்லாமே கேட்டுட்டு தான் இருந்தேன். வெளியில போய் கதை அடிச்சிட்டு வரேன்னு இந்த எதுக்கம்மா வேண்டாத வார்த்தையெல்லாம் விட்டுட்டு இருக்கம்மா?
ஆமாம்மா, நீ பெத்த அம்மைக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்ட. நீ உன் மருமகளுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவ, அவளுக்கே போய் சப்போர்ட் பண்ணு. நான் போறேம்மா, நான் எனக்கு வீட்டுக்கு போனாதான் எனக்கு அங்க நிம்மதியா இருக்க முடியும்.
ஏம்மா, கோவப்படாதம்மா. உன்கிட்ட சொல்லன்னு சொல்லியது அடுத்த வீட்ல இருந்து வார பிள்ளைகள்ட்ட சொல்ல முடியுமா? நீ அப்படி பண்ணாத இப்படி பண்ணாதன்னு அம்மன்னு உரிமையோட சொல்லலாம்.
இல்ல மோளே, உனக்கு ஒண்ணும் தெரியாது. உன் மருமகளுக்கு இப்ப வெளியில நிறைய ஃப்ரெண்டு கிடைச்சாச்சு. அதான் என்னது, இதுக்கு முன்னாடி வெளியில இறங்காதவ இப்ப குடத்தை கூட எடுத்துட்டு போற ஆள வந்துட்டா.
சரிம்மா, விடுமா. சரி, மதியம் உள்ள சாப்பாடை நான் சமைக்கேன். நீ போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுமா. ஏன் இந்த சிட்டு இப்படி பண்றா? ஒரு வயசான பாட்டின்னு கூட பார்க்காம அவங்க கிட்ட இருந்து இவ்வளோ சவுண்ட் போட்டுட்டு இருக்கியா?
இமா, இமா, என்னம்மா நான் கூப்பிடறது கூட கேட்காம அந்த பக்கம் திரும்பி நின்னுட்டு இருக்கீங்க? என்னம்மா, என்ன சோகத்துல இருக்கீங்க? உங்க முகமே ஒரு மாதிரி இருக்கு. ஏம்மா, என்னாச்சு?
இல்ல விக்கி, ஒண்ணும் இல்லையே, நான் நல்லா தானே இருக்கேன்.
இல்லம்மா, நீங்க நார்மலா இல்ல. ஏதோ உங்க மனசுக்குள்ள இருக்கு. ஏதோ நீங்க என்ன மறைக்கிறீங்க. என்னன்னு சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல விக்கி, எதுவுமே இல்ல. இன்னும் தண்ணி வரலையா, அதை தான் இந்த பாத்திரம் போட்டு போட்டுல இருக்கா, பாத்திரம் தேய்க்கணும். அதான் பார்த்துட்டே இருக்கேன். தண்ணி வரல, எதை வச்சு இருந்து தேய்க்கிறது, தேய்ச்சி கழுவி எடுக்கணும் இல்ல, அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன். வேற ஒண்ணும் இல்லை விக்கி, நீ போ ரூமுக்கு.
ஏதோ நீங்க சொல்றீங்க, ஆனா ஏதோ ஒண்ணு மறைக்கிறீங்க. அது மட்டும் கன்ஃபார்மா தெரியுது.